வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் வாழ்க்கையில எந்த ஒரு காரியம் எந்த ஒரு நிகழ்வு நடந்தாலும் அது திருமணத்திற்கு ஈடாகாது. ஏன்னா திருமண வாழ்க்கை தான் மிக மிக வாழ்க்கையில இன்றியமையாதது, ஒருவருடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியது. அப்படிப்பட்ட அந்த திருமணம் வாழ்க்கையில நிம்மதியும் திருப்தியும் சந்தோஷமும் எல்லோருக்கும் இருக்குதா அப்படின்னா இல்லை. ஆனா அது கிடைக்கணும்னா என்ன பண்ணணும், அதுல என்ன பிரச்சனைகள் வரும், அதை எப்படி ஃபேஸ் பண்ணணும் அப்படின்றத ஒவ்வொரு ராசியும் நான் பார்த்துக்கிட்டே வரோம். இன்றைய பதிவில் மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு வரும், உங்களுடைய வாழ்க்கை துணை எப்படி அமையும், உங்களுடைய வாழ்க்கை துணை எப்படி உங்களுக்கு சாதகமாக இருப்பார்கள், திருமண வாழ்க்கையில் திருப்தியும் சந்தோஷமும் நிம்மதியும் கிடைக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்பதை இன்றைய பதிவில் பார்க்க போறோம். ஸோ பதிவு ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல குரு பயிற்சி பலன்கள்லாம் பதிவிட்டாச்சு, பார்க்கலாம். சேனலை போய் விசிட் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மிதுனத்தில் பிறந்த நண்பர்களே, அதாவது எப்பவுமே நம்ம வாழ்க்கை துணையிட்ட எதிர்பார்ப்பது ரெண்டே விஷயம்தான். என்னன்னா நமக்காக விட்டு கொடுப்பது, அதே போல நம்மிடம் பெரிய அளவு எதிர்பார்க்காமல் இருப்பது. ஏன்னா திருமண வாழ்க்கையில எதிர்பார்ப்பு இல்லாமல் இருந்தால் திருமண வாழ்க்கையில ஏமாற்றம் இல்லை. அதே போல விட்டு கொடுக்கிற வாழ்க்கை துணை அமைந்தால் அந்த வாழ்க்கை துணையால் உங்களுக்கு யோகமும் நிம்மதியும் நிச்சயம்தான். அந்த ரெண்டு விஷயத்தை பார்ப்போம். ஆனா அப்படிப்பட்ட வாழ்க்கை துணை விட்டு கொடுப்பார்களா? எந்த விஷயத்துல விட்டு கொடுக்க மாட்டாங்க, அதை தெரிஞ்சுச்சுங்க ஃபர்ஸ்ட். திருமண வாழ்க்கையில வாழ்க்கை துணையை குறிப்பது ஜோதிட ரீதியாக ஏழாம் வீடு. இப்போ மிதுனத்திற்கு ஏழாம் வீடு எதுன்னு பார்த்தா அது தனுசு. அதற்கு அதிபதி குரு பகவான். சோ அந்த குரு பகவான் உங்களுடைய மிதுனத்திற்கு இரண்டாம் இடம் கடகத்துல உச்சம் அடைகிறார். அதனால வாக்கு விஷயத்துல, பேச்சு விஷயத்துல வாழ்க்கை துணையோடு உங்களோடு சரிசமமாக சண்டையிட இயலாது. அவருடைய பலம் வாக்கில் இருக்கும், நிச்சயமான பலம். நீங்க உங்களால் பேசி ஜெயிக்க முடியாது, வார்த்தைகளை ஜெயிக்க முடியாது, வார்த்தைகளை விட்டு கொடுக்க மாட்டார்கள் உங்களுடைய வாழ்க்கை துணை. இரண்டாவது குடும்பம். அவருடைய குடும்பத்தை கண்டிப்பா விட்டு தர மாட்டார்கள். ஏன்னா இரண்டாம் வீடு குடும்பஸ்தானத்தை குறைக்கும். அதே போல உங்களுடைய குடும்பத்தையும் அவர்கள் விட்டு கொடுக்க மாட்டார்கள். அதனால நீங்க கவலைப்பட வேண்டாம். இதற்கடுத்து தனஸ்தானம், கையிருப்பு பணம், கையிருப்பு சேமிப்பு. சேமிப்புன்ற விஷயத்துல ரொம்ப ஒரு அடமெண்டா இருப்பாங்க கண்டிப்பா. அவருடைய சேமிப்பு விஷயத்துல இன்னும் கூடுதல் அக்கறை கவனமாக இருப்பார்கள். ஓகேங்களா? வெளிநாடு சம்பந்தமான முயற்சியில விட்டு கொடுக்க மாட்டாங்க, படிப்பு விஷயத்துல விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதே போல ஆடை ஆபரணங்கள் சம்பந்தமான விஷயத்துல விட்டு கொடுக்க மாட்டாங்க. தாய் மற்றும் தாய் வழி உறவுகளை விட்டு கொடுக்க மாட்டார்கள். மேலும் மிக முக்கியமாக உங்களுடைய வாழ்க்கை துணை தொழில் ரீதியான விஷயத்துல விட்டே கொடுக்க மாட்டார்கள். தொழில் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைப்பாங்க தொழில் விஷயத்துல. ஸோ இந்த விஷயத்துல அவங்கள காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது உங்களால, இதை புரிஞ்சுங்க. ஆனா உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுடைய சொல் பேச்சை கேட்டு உங்களுக்காக சில விஷயங்கள் விட்டு கொடுப்பது, அவர்கள்ட்ட எப்போ பேசினா அந்த பேச்சுவார்த்தை சரியா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா சனிக்கிழமை என்று தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கை துணையோடு எப்பேற்பட்ட சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் பிரிந்திருந்தாலும் சனிக்கிழமை என்று தொடர்ந்து அந்த பேச்சுவார்த்தைக்கு முயற்சி பண்ணுகின்ற பொழுது ஒரு நாள் பலிக்கும், ஒரு நாள் அந்த முயற்சி வெற்றி பெறும். சனிக்கிழமை அன்னைக்கு உங்க வாழ்க்கை துணையிட்ட பேசி என்ன காரியத்தை நீங்க சாதிச்சுக்கணுமோ அதை சாதிச்சு கொள்ள முடியும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை துணை சமூக சேவை, தொண்டு, சர்வீஸு, அரசாங்க உத்தியோகம், மற்றவர்களுக்கு சேவை செய்யக்கூடிய இந்த மாதிரி விஷயத்துல அவர்களை உங்களிடம் விட்டு கொடுக்க வைக்க முடியும். அந்த மாதிரி விஷயம். அதே போல மறைமுகமான வேலை தொழில உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அவங்க, அது மாதிரி நன்மை கிடைக்கும். உறவில் சித்தப்பா பெரியப்பா போன்ற உறவுக்காரர்கள் சொல்லுகின்ற பொழுது உங்க வாழ்க்கை துணை அந்த பேச்சை கேட்பார்கள். அதை வைத்து நீங்கள் சாதித்துக் கொள்ள முடியும். மேலும் குறிப்பா வாழ்க்கை துணை சரியா அமையல, வாழ்க்கை துணை அமைஞ்சும் பிரச்சனை இருக்கு, பிரிஞ்சிருக்கும் அப்படின்றவங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு வழிபாடு, கண்டிப்பா மிதுனராசியில் பிறந்த நீங்க கால பைரவருடைய வழிபாடு தவறாம நீங்க பண்ணணும். கால பைரவருக்கு பன்னீர் திராட்சை மாலை அணிவித்து வணங்கி விட்டு வருவது நல்லது. அது அஷ்டமி திதி என்று தேய்பிறை அஷ்டமி திதி பண்ணா ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்படி தொடர்ந்து பண்ணுகின்ற பொழுது எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் வாழ்க்கை துணையோடு அந்நியமும் ஒரு நிம்மதி சந்தோஷம் கிடைக்கும். ஸோ உங்களுடைய திருமண வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னா கண்டிப்பா கால பைரவருக்கு நான் சொன்ன மாதிரி வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பா திருப்பங்களும் திருப்தியும் நிம்மதியும் நிச்சயம் கிடைக்கும். இந்த மாதிரி நிச்சயமா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.